சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரி சென்னை தலைமைச் செயலக ஊழியர்கள் போராட்டம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரி தலைமைச் செயலக ஊழியர்கள் நேற்று மதிய உணவு இடைவேளையின் போது போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்துவது, மத்திய அரசை பின்பற்றி அகவிலைப்படியை ஜூலை 1 முதல் உயர்த்தி வழங்குவது, அரசு துறைகளில் உள்ள காலியிடங்களை நிரப்புவது உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி tamilnadu தலைமைச் செயலக சங்கம் சார்பில் நேற்று மதிய உணவு இடைவெளியின் போது கோரிக்கை முழக்க போராட்டம் நடந்தது. தலைமைச் செயலகம் அமைந்துள்ள நாமக்கல் கவிஞர் மாளிகை கட்டிடத்தில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் ஏராளமான அலுவலர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர். இதில் தலைமைச் செயலக சங்க தலைவர் வெங்கடேசன் பேசும்போது, திமுகவின் பிரதான வாக்குறுதியான பழைய ஓய்வூதிய திட்டம் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. இது தொடர்பாக அமைக்கப்பட்ட குழுவும் அறிக்கையை சமர்ப்பிக்காமல் காலம் கடத்தி வருகிறது. இது கண்டிக்கத்தக்கது. அதேபோல் அகவிலைப்படியை மத்திய அரசு உயர்த்தி வழங்கியுள்ள நிலையில் தமிழக அரசு இன்னும் உயர்த்தவில்லை. அரசு துறைகளில் லட்சக்கணக்கில் காலியிடங்கள் உள்ளன. அவற்றை நிரப்பாமல் அரசு பணிகள் தனியார் மயமாகி வருகின்றன. மேலும் அரசு பணியிடங்களை நிரப்பாமல் தனியார் மயமாக்குவதும் இடஒதுக்கீடு இல்லாமல் செய்வதும் தான் சமூக நீதியா என்றார். இதற்கிடையே அரசு ஊழியர் ஒருவர் தலைமைச் செயலக சங்கம் சரியாக செயல்படவில்லை, 4 ஆண்டு காலம் பொறுமையாக இருந்துவிட்டு தற்போது போராட்டத்தை நடத்துகிறீர்களே என்று சங்க நிர்வாகிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனால் அங்கு சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரி தலைமைச் செயலக ஊழியர்கள் நேற்று மதிய உணவு இடைவெளியின் போது போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தமிழக அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்துவது, மத்திய அரசை பின்பற்றி அகவிலைப்படியை ஜூலை 1 முதல் உயர்த்தி வழங்குவது, அரசு துறைகளில் உள்ள காலி இடங்களை நிரப்புவது உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி tamilnadu தலைமைச் செயலக சங்கம் சார்பில் நேற்று மதிய உணவு இடைவேளையின் போது கோரிக்கை முழக்க போராட்டம் நடந்தது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu channel உடனிருங்கள். நன்றி, வணக்கம்.